Thiruvarur மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே உள்ள கொக்கலாடி கிராமத்தில் உள்ள முத்துமாரியம்மன் கோவிலில் சித்திரை திருவிழா கடந்த 14ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா நேற்று நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் காவடி எடுத்தும் தீ மிதித்தும் தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா ஆறுபாதி கிராமத்தில் உள்ள கூல மாரியம்மன் கோவிலில் சித்திரை திருவிழாவினை முன்னிட்டு தீமிதி உற்சவம் நடைபெற்றது. இதில் 16 அடி நீளம் கொண்ட அலகினை குத்தியபடி பக்தர் ஒருவர் தீமிதித்த காட்சி அங்கிருந்தவர்களை பரவசத்தில் ஆழ்த்தியது.
ஓம் சந்தனத்தில் குளிப்பவளை போற்றி, ஓம் சர்வ அலங்கார பிரியையே போற்றி, ஓம் சாமுண்டி ஈஸ்வரியே போற்றி, ஓம் சடம் தீர்ப்பவளை போற்றி, ஓம் சிவன் கரம் பிடித்தவளை போற்றி, ஓம் சிங்கார வள்ளியே போற்றி, ஓம் தலை போற்றி, ஓம் ஞானம் அருளும் செல்வியே போற்றி, ஓம் ஞானக்கனல் கொண்டவளே போற்றி, ஓம் ஞானம் காக்கும் நாயகியே போற்றி, ஓம் தயாபரி தாயே போற்றி, ஓம் தே போற்றி, ஓம் மங்கையர் ஓம் மகமாயி தாயே போற்றி, ஓம் மாங்கல்யம் காப்பாய் போற்றி.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.